ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாம் எப்படி காய்ஸ் இருக்கீங்க? ஸோ எல்லாருமே அங்கே நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்மளோட வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா, ஒரு ஹாரர் ஸ்டோரி, ஒரு பேய் கதை. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், அதுக்கு முன்னாடி நான் முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். என்னோட ஹாரர் ஸ்டோரி, நான் லாஸ்ட்டாக போட்டிருந்த ஹாரர் ஸ்டோரி வந்து இந்த மலேசியாவில் ஸ்ரீ செர்டாங் சிவகாளி அம்மன் ஆலயத்தில் நடந்த ஒரு ஹாரர் ஸ்டோரி பற்றி போட்டிருந்தேன். அந்த அம்மா வந்து அந்த பேயை எப்படி ஓட்டுனாங்க அவரோட உடம்புல இருந்து அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு எதிர்பாரா விதமாக ரொம்ப பெரிய ஆதரவு கொடுத்தீங்க காய்ஸ், அதுக்கு ரொம்ப நன்றி. இப்போது அந்த வீடியோக்கு 1.3K views இருந்திருக்குன்னா அது எல்லாமே உங்களால் தான் காய்ஸ், அது எல்லாமே உங்களால் தான். அதுக்கப்புறம் எல்லாமே நிறைய லைக் பண்ணியிருந்தீங்க, கொமெண்ட் படிச்சிருந்தேன், எல்லா கொமெண்ட்டையும் நான் படித்தேன். நிறைய கொமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய கொமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதில் ஒரு பிரதர் வந்துட்டு, ப்ரோ நீங்கள் பின்னாடி வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டு பேசுங்க, ஸ்க்ரீன் போட்டு பேசினா இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக நானும் ஸ்க்ரீன் வாங்கலை, ஸ்க்ரீன் வாங்கி கண்டிப்பாக போட்டு நான் அதுக்கப்புறம் வீடியோ செய்கிறேன். சரிங்களா ப்ரோ? ரொம்ப நன்றி உங்களோட கமெண்ட்க்கு. உங்களோட சப்போர்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறனால தான் என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் மேலும் மேலும் வளர முடியும். ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். சரிங்க, இந்த கதை எங்கே நடந்தது பார்த்தீங்கன்னா, இந்த கதையும் நீங்கள் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி எஸ், மலேசியாவில் நடந்த கதை. யாருக்கு நடந்த கதைன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. சின்ன வயசில் என்னுடைய மாமா எனக்கு சொன்ன ஒரு கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த கதையை எப்படி ஆரம்பிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, லாட்டரின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? மலேசியாவில் வந்து நம்பர் வாங்குறது இல்லை நம்பர் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் அதை பார்த்தோன்னா லாட்ரி சீட்டு வாங்குறது, லாட்ரி எடுக்கிறது அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி மலேசியாவில் நம்பர் எடுக்கிறது, நம்பர் எழுதுறது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாட்ரி நம்மளுக்கு விழுந்தா, நம்ம பேரில் விழுந்தா, நம்ம போடுற சின்ன காசு, நம்ம கொடுக்குற அந்த சின்ன எண் கணிப்பு. சரிங்களா? இப்போ 4 நம்பர் இருக்குன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து நம்பர் எழுத போகிறேன் அப்படின்னா 4629 என்னுடைய நம்பர் எழுதி நான் சின்ன அமௌண்ட் கொடுத்து கட்டிடுவேன். சரிங்களா? அதை அவங்க லாட்ரியில் சுத்த விடுவாங்க. லாட்ரியில் விழுந்ததுக்கு பிறகு நான் கணிச்ச 4629 அதே நம்பர் வந்துச்சுன்னா எனக்கு பரிசு பணமாக கிடைக்கும். சரிங்களா? அதில் நிறைய வகை இருக்குது காய்ஸ் மலேசியாவில். 1வது பரிசு, 2வது பரிசு, 3வது பரிசு, அந்த மாதிரி மேக்னம், டோட்டோ, கூடா, லோட்டோ இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவாங்க அங்கே. அப்போது அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அதுலேயே நிறைய பிரிவுகள் இருக்குது. 1வது பரிசு வாங்கினா இத்தனை இவ்வளோ ரிங்கேட் கிடைக்கும். ரிங்கேட்னா மலேசியாவோட கரன்சி நம்ம ரிங்கேட் சொல்லுவோம். எப்படி இந்தியாவில் ரூபீஸோ அந்த மாதிரி மலேசியாவில் ரிங்கேட்னு சொல்லுவோம். அப்போ மலேசியாவில் 1வது பரிசில் லாட்டரி விழுந்தா இத்தனை ரிங்கேட், 2வது பரிசில் விழுந்தா இத்தனை ரிங்கேட், ஆறுதல் பரிசில் விழுந்தா இத்தனை இத்தனை ரிங்கேட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மூணு நண்பர்கள், சரிங்களா கைஸ், மூணு பேர். அவங்க எல்லாமே வந்து ஃபேமிலி மேன் நினைக்கிறேன், எனக்கு தெரியல அவங்கள பற்றி. ஆனால் மூணு பேருன்றது தெரியும். அந்த மூணு பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி, ரொம்ப எப்படி சொல்கிறது, குடும்பத்தை ரன் பண்ண ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ், ரொம்ப கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு யார் மூலமோ தெரில, யாரோ ஒருத்தர் மூலமாக இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. சுடுகாட்டில் போயிட்டு நம்பர் கேளுங்க. சுடுகாட்டில் போய் நம்பர் கேட்குறதா, என்னடா லூசு மாதிரி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் கைஸ், சுடுகாட்டில் போய் யாருக்கிட்ட நம்பர் கேட்கணும்? பேய்கிட்ட நம்பர் கேட்க சொல்கிறாங்க. பேய்கிட்ட நம்பர் கேளுங்க, பேய் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே கைஸ், இந்த விஷயம் கண்டிப்பாக யாருமே ட்ரை பண்ணாதீங்க, ஓகேவா? இந்த வீடியோவோட ஒரு எச்சரிக்கை குறிப்பாக நான் போடுறேன். Okay, please don't try this anymore, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம சமயத்துக்கு அப்பாற்பட்டது, நம்ம வழிபாட்டுகள், நம்மளுடைய வழிபாடுகளுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், சரிங்களா? அதனால நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறது தான் நம்மளுடைய தன்மானம், நம்மளுடைய சிறப்பு, அதுதான் நம்ம பெருமைப்படக்கூடிய காசு, சரிங்களா? அப்போது இந்த மூணு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாள் சுடுகாட்டுக்கு போகிறாங்க. சுடுகாட்டுக்கு போகிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய மூங்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க. மூங்கில், பெம்பு இருக்குல்ல, அந்த மூங்கில் வந்துட்டு நீளமாக வெட்டி மேலே ஒரு ஹோல் போட்டுடுறாங்க, கீழே ஒரு ஹோல் போட்டுடுறாங்க, சரிங்களா? அப்போது மேலேருந்து எது ஊற்றுனாலும் கீழே போகும், அந்த மாதிரி. அப்போது ஒரு மூங்கில், அப்புறம் சில படையல் பொருட்கள், இந்த பேய்க்கு உகந்த என்னென்னமோ படையல் பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்புறம் ஒரு கோழி, ஒரு சேவல் வாங்கிட்டு போயிருக்காங்க கைஸ், ஓகேவா? கருப்பு சேவல்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஒரு சேவல் வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த மூணு விஷயங்களும் வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுடுகாட்டுக்கு போயிருக்காங்க. மலேசியாவில் உள்ள ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மூங்கில் இருக்குல்ல, இந்த மூங்கில் எடுத்துக்கிட்டாங்க, அந்த படையல் ஜாமான் எடுத்துக்கிட்டாங்க, அந்த கோழி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு போகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நாள் முன்னுக்கு மரணம் அடைஞ்ச ஒரு சமாதிக்கு போகிறாங்க, சரிங்களா? அவங்கள வந்து புதைச்சி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்போது அந்த சமாதி வந்து ஒரு பெண்ணினுடைய சமாதி, சரிங்களா? அந்த பெண்ணினுடைய சமாதி கிட்ட போயிட்டு, ஆஃப்கோர்ஸ் கொஞ்ச நாள் முன்னுக்கு இறந்துருந்தாங்கன்னா பூலாம் போட்டிருப்பாங்க, அந்த பூலாம் கண்டிப்பாக வாடி இருக்கும். அப்போ கண்டுபிடிச்சிடலாம், ஓகே கொஞ்ச நாள் முன்னுக்கு இவங்க இறந்தவங்க அப்படின்ட்டு. அப்படிதான் இவங்க தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு சமாதியை போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த சமாதி முன்னுக்கு அவங்க மூணு பேரும் நிற்கிறாங்க. நின்ன கையோடையே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒருத்தர் அந்த மூங்கில் வச்சுருந்தாங்கன்னு நான் சொன்னேன், அந்த மூங்கில் கம்பு, அந்த மூங்கில அந்த சமாதிக்கு நேராக அடிக்கிறாரு. அந்த சமாதி, இப்போ சமாதி இப்படி இருக்குன்னா, அந்த சமாதிக்கு நடுவில் அந்த கால் பகுதியில், சரிங்களா, அந்த கால் பகுதியில் அடித்து வைக்கிறாரு, அந்த ஊனி வைக்கிறாரு அந்த மூங்கில, சரிங்களா? இன்னொருத்தர் என்ன பண்றாரு, சேவல் எடுத்து வந்தாங்கல்ல, அந்த சேவலோட கழுத்தை அறுத்து அந்த பெம்பு இருக்குல்ல, அந்த மூங்கில், அந்த மூங்கிலோட ஓட்டை மேல அந்த ரத்தத்தை விடுறாரு. சேவல் கழுத்தை வெட்டி இப்படி விட்டா அந்த ரத்தம்லாம் வந்து அந்த மூங்கில் வழியா கீழே இறங்கும்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்க பண்ண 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 என்ன பண்ணுது, அந்த சேவல் துடி துடிக்குது. சேவல் கழுத்து அறுத்தோம், சேவல் துடி துடிச்சோன்னா அந்த ரத்தம் எல்லாமே அந்த மூங்கில் வழியா அந்த சமாதி உள்ளுக்கு போகுது. அப்போ ரத்தம் உள்ளுக்கு போகுது. இவங்க அந்த படையல் பொருட்கள் எல்லாம் வச்சு அந்த சமாதியில இருக்கிற பெண்ணினுடைய ஆத்மாவை அழைக்கிறாங்க. அழைச்ச உடனே அந்த ஆத்மா வந்து நின்னதாம் கைஸ் அவங்க முன்னுக்கு. அதை பார்த்து மூணு பேருமே ரொம்ப பயந்துட்டாங்களாம். ஆக்சுவலி அந்த மூணு பேருக்கு முன்னுக்கும் அந்த ஆத்மா எப்படி வந்து நின்னுச்சுன்னா, புகை மாதிரி ஒரு வெள்ளை உருவம், நீளமான கூந்தல். இதுதான் ஹைலைட் கைஸ், இதுதான் ஹைலைட்டு. என்ன ஹைலைட்னா, கையில ஒரு குழந்தையோட அந்த ஆத்மா அவங்க முன்னுக்கு வந்து நிக்குது. கையில குழந்தை, என்னடா கையில குழந்தை இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப அந்த பேய் வெளியே வந்து கேக்குதாம், ஏன்டா நிம்மதியா தூங்கிட்டு இருந்த என்னை ஏன்டா இப்ப எழுப்பி வெளியே வர வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் கேட்குது மூணு பேர்கிட்டயும். மூணு பேருக்கும் அல்லு இல்லைன்னு தான் சொல்லணும் கைஸ், ரொம்ப பயந்துட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப ப, ப, ப அப்படின்னு உளறாங்க, சொல்ல தெரியல. அதுல ஒருத்தர் தைரியமா சொல்றாரு, அந்த மூணு நண்பர்கள்ல ஒருவர் தைரியமா சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், நாங்க மூணு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறோம், எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப அது கேட்குது, உனக்கு என்ன உதவி நான் செய்யணும்னு அந்த பேய் கேட்குது. இவர் சொல்றாரு, எனக்கு நீ நாலு நம்பர் கொடுக்கணும், அந்த நம்பர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ல ஏறுனா எங்களுக்கு காசு கிடைக்கும், எங்க குடுமையோட வறுமை சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணிடுவோம், நாங்கள் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இந்த பணம் எங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர்த்துல ஒரு நண்பர் சொல்றாரு. உடனே அந்த பேய் கேட்டுட்டு, ஓ நம்பர் கேட்க வந்திருக்கியா, அப்படின்னா நீ எனக்கு ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் திருப்பி அந்த நண்பர்கள் கிட்ட கேட்குது. அந்த நண்பர்கள்ல ஒருத்தர் கேட்குறாரு, என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. அப்ப அந்த பேய் சொன்னிச்சு, என்னோட குழந்தைய நீங்க மூணு பேரும் கையில பிடிச்சிருக்கணும், நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருவேன், அந்த வெளியே போயிட்டு வர காலகட்டத்துல தான் உனக்கான நம்பரை நான் தேடி எடுத்துட்டு வருவேன். சரிங்களா கைஸ்? ஆக்சுவலி அந்த பேய் என்ன சொல்லுதுன்னா, அது கையில பிடிச்சிருக்கிற குழந்தைய வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு போவோம், அந்த குழந்தைய அவங்க மூணு பேரும் பிடிச்சிருக்கணும். இதுல தான் அந்த பேய் இந்த குழந்தைய அவங்க கையில கொடுத்துட்டு அந்த பேய் என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, வெளியே போயிடும். சுடுகாட்டுக்கு வெளியே போய் அந்த ஊரை சுத்த போயிடும். எதுக்கு ஊர் சுத்த போகுதுன்னா, ஆக்சுவலி ஊர் சுத்த போகுதுன்னு இல்லை, அது அந்த கரெக்டான நம்பர், ஓகேவா? நாளைக்கு ஏறக்கூடிய நம்பரை தேடி கணிச்சு அந்த பேய் எடுத்துட்டு வரும். அது எப்படி கணிக்குது எல்லாம் கேட்காதீங்க, எனக்கே தெரியல. ஸோ அந்த மாதிரி எடுத்து நான் வரத்துக்குள்ள என்னோட குழந்தைய நீங்கள் மூணு பேரும் வச்சிருக்கணும். இங்கே தான் அந்த பேய் இவங்களுக்கு ஒரு நிபந்தனை, ஒரு கண்டிஷன் போடுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட குழந்தைய யாரும் எக்காரணத்தை கொண்டும் கீழே மட்டும் போடக்கூடாது, கீழே போட்டீங்க உங்களை நான் போட்டுருவேன், அந்த பேய் சொன்னிச்சாம். சரிங்களா கைஸ்? அப்போது அந்த பேயோட குழந்தை எக்காரணத்தை கொண்டும் எவ்வளோ சேலஞ்ச் வந்தால் கூட அந்த பேயோட குழந்தைய இவங்க மூணு பேரும் கையில தான் வச்சிருக்கணுமே தவிர கீழே போடக்கூடாது. கீழே போட்டுட்டாங்க, அவங்களோட கதை அன்னியோட முடிஞ்சுச்சு. இப்போ இந்த பேய் அந்த மூணு பேரும் ஒத்துக்கிறாங்க, சரி உன் குழந்தைய கொடு, நாங்கள் நீ சொன்னது மாதிரியே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கையோட அந்த பேயும் சம்மதம் சொல்லிடுச்சு. அந்த பேய் என்ன பண்ணிச்சு, அந்த குழந்தைய அவங்க மூணு பேர் கையிலையும் கொடுத்துச்சாங்க கைஸ். இவங்க மூணு பேர் அந்த குழந்தைய வாங்கி அந்த குழந்தைய மூஞ்ச பார்த்தா அந்த குழந்தைக்கு மூஞ்சி அழுகி போயிருக்காங்க ஐஸ், அழுகி போயிருக்கான். கேட்குறப்ப எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அந்த சுச்சுவேஷன்ல இருந்து அவங்க மூணு பேருக்கும் எப்படி இருந்திருக்கும் நினச்சி பார்க்குறப்ப ரொம்ப பயமா இருக்கு. ஸோ அதனால தான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த பேய், சரி மூணு பேரும் என்னோட குழந்தைய பார்த்துக்கோங்க, சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், என் குழந்தைய எக்காரணத்தை கொண்டும் கீழே போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் போயிடுச்சு. சரிங்களா கைஸ்? அந்த பேய் நம்பர் தேடுறதுக்கு போயிடுச்சு. அப்போது இவங்களும் அந்த குழந்தை தானே, எவ்வளோ நேரம் கையில் வச்சிருக்க முடியும், வச்சிருப்போம், பேய் வந்தோன்னா அதுக்கிட்டே கொடுத்துட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கையில் வச்சிருக்காங்க அந்த குழந்தைய. சரிங்களா கைஸ்? உடனே ஒரு 15 நிமிஷம் ஆகுது, அரை மணி நேரம் ஆகுது, 45 நிமிஷம் ஆகுது, 1 மணி நேரம் ஆயிடுச்சு கைஸ். போன பேய் வரவே இல்லை. இந்த குழந்தை அப்பதான் ஒரு விசித்திரமான ஒரு நடவடிக்கையை காமிக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரம் ஆக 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 அதுல அந்த மூணு பேர்ல ஒரு நண்பர் தான் அந்த குழந்தைய பிடிச்சிருக்காரு. அவருக்கு ஃபீல் பண்ணுது அந்த குழந்தை வந்து ஒரு மாதிரி பாரமாகுது. அவங்க சுமக்கிறாங்களா, அந்த குழந்தைய தூக்கியிருக்காங்களா, அந்த குழந்தை வந்து வெயிட் ஆகுது. வெயிட் ஆக ஆக இவர் கையை மேலே ஏத்திட்டு போறாரு, அந்த குழந்தையோட எடை வந்து இவர் பாரத்தை தாங்க முடியாம கையை கீழே கொண்டு போக வைக்குது. அப்போ இவர் என்ன பண்றாரு, டேய் நான் ரொம்ப நேரம் பிடிச்சிருக்கேன், நீ கொஞ்சம் பிடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள நண்பர்கிட்ட கொடுத்துட்டாரு. பக்கத்துல உள்ள நண்பரும் குழந்தைய கொஞ்ச நேரம் பிடிச்சிருக்காரு, அவரால் பிடிக்க முடியல, இன்னொரு நண்பர்கிட்ட கொடுத்துட்டாரு. இன்னொரு நண்பரால பிடிக்க முடியல. என்னோட குழந்தை நேரம் ஆக நேரம் ஆக நேரம் ஆக வெயிட் ஏறிக்கிட்டே போகுதே, நம்மளால இந்த வெயிட்டை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ரொம்ப அப்படியே பரபரப்பா இருக்கிறாங்க. அப்போ மூணு பேரும் என்ன பண்றாங்க, சரி நம்ம மூணு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைய பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கை ஒன்னா கோத்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய பிடிக்கிறாங்க.
1.5 மணி நேரம் ஆயிடுச்சு கைஸ். அந்த குழந்தையோட வெயிட் மூணு பேராலையும் சுமக்க முடியல. அவங்களும் எவ்வளையோ ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, சுமக்க முடியாமல் கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய அப்படி கீழே போட்டுட்டாங்க. இதை தெரிஞ்ச அந்த குழந்தையோட அம்மா, அந்த பெரிய பேய் இருக்குல்ல, நம்பர் தேட வெளியே போணுச்சே, அந்த பேய் உடனே சுடுகாட்டுக்கு வந்து அவங்க முன்னுக்கு நின்று, "நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன், நீ என்ன செஞ்சிருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரையும் ஓங்கி ஒரே அறை கைஸ். ஒரே அறை அறைஞ்ச உடனே மூணு பேருமே அதே சுடுகாட்டில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதோட அந்த பேய் எங்கே போணுச்சு, ஏது போணுச்சுன்னு தெரில. இவங்க மயக்கம் போட்டு விழுந்தவங்க தான் மறுநாள் காலையில தான் கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க, விடிஞ்சிருச்சு. அவங்க மூணு பேரும் அந்த சமாதிக்கு முன்னுக்கு மயங்கின நிலையில படுத்து கிடந்திருக்காங்க. இது தான் கைஸ், இது தான் அந்த கதை. கடைசியில் அவங்களுக்கு நம்பரும் கிடைக்கல, பேய்கிட்டையும் அடி வாங்கி வாழ்க்கையும் நாசமாக போச்சு. சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேன், இதெல்லாம் நம்மளுடைய சமயத்துக்கு அப்பாற்பட்டது, நம்மளுடைய வழிபாடுகளுக்கு அப்பாற்பட்டது, தர்மங்களுக்கு அப்பாற்பட்டது. அதனால யாருமே இந்த மாதிரி ஒரு விளையாட்டை விளையாட்டாக செய்யாதீங்க guys, சரிங்களா? அதாவது விளையாட்டு இல்லை, இது வந்து விபரீதமான ஒரு செயல். இதை நீங்கள் விளையாட்டாக செஞ்சீங்கன்னா நம்மளுக்கு உயிரே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா கைஸ்? அதனால இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு பாடமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கதை எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த ஒரு பேய் காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். Until that, it's bye from your Ganesh. Bye guys. நன்றி, வணக்கம். குழந்தை அப்பதான் ஒரு விசித்திரமான, இந்த குழந்தை அப்பதான் ஒரு விசித்திரமான ஒரு, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு சின்ன கதை. மலேசியாவிலே ஒரு இது இருந்தது. எது? அதான் அது.